அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் கடன் வாங்கணும், கடன் வாங்கலாமா, அதை நான் அடைச்சிருவேனா அப்படிங்கிறது அவருடைய ஜாதகருடைய கேள்வியா இருந்தது. கடன் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு பயங்களை இது உருவாக்கும். இந்த கடனால நம்ம அவமானப்பட்டுருவோமோ, இல்ல இந்த கடனால குடும்பம் கஷ்டப்பட்டுருமோ, இல்ல நமக்கு ஏதாவது ஆபத்து பிரச்சனை வந்துருமோ, அந்த கடன் வாங்க கடனை வாங்கி ஒரு சொத்து வாங்கி அந்த சொத்துகள் மீண்டும் நம்மளை அணிவித்து கொடுத்திருக்குமோ, இல்ல கடனை வாங்கி திருப்பி கட்டிடுவோமா, அது நல்ல கடனா தீய கடனா, இல்ல தேவையில்லாத கடனா, தேவை இருக்கக்கூடிய கடனா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நாம் ஜாதக ரீதியாக இந்த ஏழ்பு முறையில் நாம் அது பார்த்து கொண்டோமானால் ஜாதகர் கடன் வாங்கலாமா வேண்டாமா, அது நல்ல கடனா இல்ல தேவையில்லாத கடனா அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு எப்படி நம்ம சொன்னோம் அப்படிங்கிறத இந்த ஜாதக ரீதியா பார்ப்போம். பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி ஒண்ணுல இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். பிறக்கும் போது கடக லக்கணம், கடக லக்கணத்திலிருந்து வளரும் லக்கணமாக வயதுக்கேற்ற லக்கணமாக இருக்கிறது ஏழு லக்கணம், விருட்சக லக்கணம். இந்த விருட்ச லக்கணத்துல அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் ஜாதகருக்கு போயிருக்கு. சரி, இப்ப கடன் வரணும், இல்ல யோகங்கள் வரணும், இல்ல பெரிய பதவிகள் வரணும், பெரிய அந்தஸ்தோட அந்த வாழ்க்கை ஓடணும் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஜாதக ரீதியாக ஒரு விஷயங்கள் உண்டு. ஜனனி ஜென்ம சௌக்கியனாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கவே ஜென்ம பத்திரிக்கா நம்மா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஜாதக ரீதியாக நம்ம ஒரு இந்த வாழ்க்கையில அனுபவிக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே முன்ஜென்ம கர்மவினைகள் நம்மளை தொட்டுத்தான் அதனுடைய செயல்பாடுகள் மூலியமா தான் நம்ம இந்த பிறவியில அனுபவிப்போம் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகம் சொல்லுது. சரி, அப்படின்னா இந்த ஜாதகருக்கு கடன் வாங்கலாமாங்கிற ஒரு கேள்வி கேட்டதுனால இந்த ஜாதகருக்கு இப்ப கால காலபுருஷ தத்துவத்திலிருந்து ஜாதக ரீதியாக ஏழு எட்டாம் இடம் இப்ப ஏழு லக்கணம் போகுது, எட்டு அப்படிங்கிறது போகுது. இப்ப ஜென்ம லக்கணத்திலிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற போது ஐந்துங்கிற சுயகர்மா போகுது. ஏழு லக்கணத்துக்கு அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் புள்ளி எங்க போகுது, பதினொன்னு இருக்கு. அப்ப ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு சுயகர்மா, தன்னுடைய முன்ஜென்ம கர்மவினை அதனுடைய கர்மவினையை அனுபவிக்கிற காலகட்டமாக இந்த ஏழு லக்கணம் அமையுங்கிறத ஜாதகரியாக நம்ம அவரோட உணர்த்துறோம். சரி, இப்ப இந்த ஜாதகத்துல கடன் வாங்க வேணாம்னு சொன்னாலும் இந்த ஜாதகர் கேட்பாரா? இல்ல எதையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்பாரா? ஏதோ ஒரு விஷயத்துல கடன் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகர் என்ன சொன்னாலும் கேட்காம இந்த ஜாதகர் அந்த கடனை வாங்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதக அமைப்பு இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும். சரி, முதல்ல இந்த ஜாதகருக்கு இப்ப அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் போகுது. இதுக்கு முன்னாடி விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது நாலாம் பாதம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திர புள்ளி போயிருக்கும். இவரை எங்க இருக்கிறார்? பதினொன்னு தான் இருக்கிறார். அப்ப இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் இந்த குருவினுடைய காலகட்டத்திலையும் அனுச நட்சத்திரம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் காலகட்டத்திலையும் தன்னுடைய சுயகர்மா அப்படிங்கிற விஷயம்தான் இந்த ஜாதகருக்கு போயிருக்கு. அப்படிங்கிறனால பூர்வீகமான கடனை, வாங்கி வந்த கடனை, விட்டு சென்ற கடனை, விட்டு விட்டுட்டு வந்த கடனை இந்த காலகட்டத்துல அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆறு வருஷம் ஆறு மாசம் இருபது நாள். அப்ப இந்த ஜாதக ரீதியாக நம்ம இந்த காலகட்டத்துல அவரு வாங்க வேணாம்னு சொன்னாலும் வாங்காம இருப்பாரா? வாங்குவார். அப்படிங்கிறனால இந்த அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் இங்க போகும்போது ஜாதக ரீதியாக கேது பகவான் இங்க ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் இந்த மூணாம் இடத்துல இருக்கிறது நல்லதா? நல்லதில்லை. அப்ப இந்த ஜாதகர் இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள்ல நோயோ அல்லது கடனோ வம்பு வழக்கோ பிரச்சனைகளோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளோ ஏதாவது ஒண்ணு இந்த காலகட்டங்கள ஜாதகருக்கு உருவாகும். அதே மாதிரி தொழில் சார்ந்த வகையிலையும் ஜாதகருக்கு கடனை உருவாக்கும், அல்லது இளைய சகோதரர் மூலியமாக கடனை உருவாக்கும், இளைய சகோதரத்துக்காக கடனை உருவாக்கும், காது, கைகள், தொண்டை, தைராய்டு இப்படி போன்ற சில பல வகையான நோய்கள் மூலியமாகவும் இந்த ஜாதகருக்கு விரயங்களையும் நோயையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த கேது பகவான் செய்கிறார். அதனால இந்த காலகட்டங்களை கேதுவனுடைய காலகட்டத்துல இந்த ஏழு லக்கணத்துல மூணுல கேது இருக்கக்கூடிய காலகட்டத்துல தேவையில்லாத கடனாக உருவாகிவிடும். இந்த இந்த காலகட்டத்துல கடனை வாங்கினார்னா அந்த கடன் திருப்பி செலுத்த முடியாது, கட்ட முடியாம தவிக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஜாதகர் ஆமா அந்த காலகட்டங்களை வாங்கினேன், வாங்கினதை திருப்பி செலுத்த முடியாத கடனாகவும் இப்ப இருக்கு, அதனாலதான் மீண்டும் இந்த கடனை வாங்கி மறுபடியும் அதை கட்டக்கூடிய காலகட்டத்தையும் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த ஜாதகத்துல அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படிங்கிற போகக்கூடிய காலகட்டத்துல ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த ஜாதகர் கடனை தேவையில்லாத கடனாக உருவாக்கி அதுல பிரச்சனைகளை சந்திச்சு கடனை திருப்பி செல்ல செலுத்த முடியாத அளவுக்கு கூட இந்த கேது பகவான் ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் செய்வார். சரி, இப்ப அனுச நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கிற காலகட்டத்துல ஜாதகருக்கு சுக்கிரன் எங்க இருக்கிறார்? ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருக்கிறார். இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கடன் எப்படி கடனா இருக்கும்? வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஜாதகர் கடன் பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்ப ஜாதகருக்கு இது சுப கடனா சுப கடன். எப்படி சுப கடன்? காசை கடனா வாங்கி வீடு வண்டி வாகனம் பூமி ஒரு சொத்தா வாங்குறாரு. அந்த சொத்து சுபகடனா இருக்கு. இங்க கேதுவாவோட காலகட்டத்துல கடனை வாங்கி தேவையில்லாத விரயங்களை பண்ணி சொத்துக்களுக்கோ பூமிகளுக்கோ இல்ல வண்டி வாகனத்துக்கோ போடாம தேவையில்லாத விரய செலவுகளை செஞ்சதுனால இந்த கேது பகவான் கடனை விரய கடனாக ஆக்கியிருக்கிறார். அப்போது டி நைன் இங்க போகும். அப்ப விரய விரயத்துக்கு உண்டான நவம் சுப்புலி போகுதா? இந்த காலகட்டங்கள்ல அவருக்கு என்ன இருக்கு? தேவையில்லாத கடனை உருவாக்கி இருக்கு. அதனால இந்த அனுச நட்சத்திரம் நாலாம் பாதம் போகக்கூடிய காலகட்டத்துல சுக்கிரன் நாலுல இருந்தார் அப்படின்னா அது வீடு வண்டி வாகனம் பூமி சொத்துக்குண்டான கடனாக அது இருக்கும். அதனால அது சுப கடன் வாங்கலாம். எவ்வளவு நாளைக்கு? நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் ஜாதகர் கடனை வாங்கிக்கலாம், வாங்கலாம், கட்டலாம், கட்டிக்கிட்டே வரலாம். ஆனா கடன் வாங்கலாமான்னு கேட்கிறாரு. வாங்கலாம். எந்த காலகட்டத்துல? இந்த ஜாதகருக்கு அனுச நட்சத்திரம் நாலாம் பாதம் போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் கடனை வாங்கலாம். அப்ப நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டத்துக்கும் சுபகரமாக வந்து ஜாதகர் அதை அடைக்க முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஜாதகத்தை சொல்லிட்டோம். சரி, இதுக்கு அப்புறம் ஜாதக ரீதியாக கேட்ட நட்சத்திரம், இதுக்கு அடுத்து கேட்ட நட்சத்திரம். இந்த கேட்ட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள்ல சூரியன் எங்க இருக்கிறார்? பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் அப்படிங்கிற காலகட்டத்துல ஜாதகர் அந்த காலகட்டங்கள்ல மீண்டும் கடனை வாங்கக்கூடாது. கடனை வாங்காம கடனை கட்டிக்கிட்டே வரணும். அந்த கடன் வந்து மீண்டும் அதிகப்படியான கடனை உருவாக்காமல் தேவையில்லாத கடனாக உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் ஒரு வருஷம் ஒரு மாச காலகட்டம் உருவாக்கும். அதனால அந்த காலகட்டம் கடன் வாங்க வேண்டாம். இந்த காலகட்டம் கடன் வாங்கலாம். எப்ப? இந்த ஜாதகருக்கு நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டத்துல சுக்கிரனுடைய காலகட்டத்துல ஜாதகர் கடனை வாங்கலாம். வாங்கினா அடைக்க முடியும். ஏன்னா அது சொத்தா இருக்கு. அந்த காலகட்டத்துல ஜாதக ரீதியா வாங்க முடியும். சரி, இப்ப குறுகிய குறுகிய காலகட்டமா ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற கடன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அவர் சொன்னது ஒன்பது லட்சம் ரூபாய், டோட்டலா ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு சார் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய இந்த ஜாதக ரீதியாக ஏழு லட்சம் இங்க போகக்கூடிய காலகட்டத்துல இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் மட்டும்தான் கட்ட முடியும். இந்த கேது பகவான் காலகட்டத்திலேயோ சூரிய பகவானுடைய காலகட்டத்திலேயோ ஜாதகர் கடனை அடைச்ச முடியுமா? அடைக்க முடியாது. தேவையில்லாத விரைய கடனா அது தேவையில்லாத தீய கடனாக ஜாதக ரீதியாக போய்விடும். ஆக சொத்துக்கு போட்ட கடன் மட்டும், வீடு வண்டி வாகனத்துக்கு போடக்கூடிய கடன் மட்டும் ஜாதகருக்கு சுபகரமா இருக்கும். அந்த கடனை மட்டும் கட்டக்கூடிய காலகட்டத்தை ஜாதகர் உருவாக்கி கொண்டு மீண்டும் கடனை வாங்கக்கூடாது. சரி, இப்ப இந்த ஏழு லக்னம் இங்க மாறி இருக்கு. மாறின பிறகு இந்த ஜாதகத்துக்கு ஆறாம் இடங்கிறது இதுதான் கடன்.
இருக்கியா? அப்ப கடன் அப்படிங்கிற போது சூரியன் இந்த ஆறுக்கு பதினொன்னுல இருக்கிறார், நல்ல இடத்துல இருக்கிறார். இந்த ஆறுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலுல சந்திரன் இருக்கிறார். செவ்வாயும் ஆறுக்கு பதினொன்னுல இருக்கிறார். அப்ப ஜாதக ரீதியாக இந்த ஏழுக்கு போகக்கூடிய எது தனுசு ஏழுக்கு போடிய போகக்கூடிய காலகட்டத்துல கடன் வாங்க தேவையில்லை. ஏற்கனவே உண்டான கடனை அடுத்த பத்து வருஷத்துக்குள் கட்டக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமையும் என்பதால் இந்த காலகட்டத்துல வீட்டுக்காக கடன் நீங்க வாங்கலாம். வாங்கின கடன் அடுத்த ஏழுக்கு போகக்கூடிய பத்து வருஷ காலகட்டத்துக்குள்ளும் ஜாதகர் கடனை அடைத்து விட முடியும் அப்படிங்கறதுனால ஜாதகர் கடன் வாங்கலாம் அப்படிங்கிற உறுதியை அவர்கிட்ட சொன்னோம். இப்ப தேவையில்லாத கடனாக இந்த ஜாதகரியா இருக்குன்னா சார் கடன் வாங்காதீங்க, கடன் வாங்குறது அளவா வாங்குங்க, அளவா வாங்கி அளவா கட்டி முடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அடுத்து தேவைன்னா அடுத்த கடனை நீங்க உருவாக்கிடுங்க. இல்லைன்னா அதிகப்படியான கடனை தனக்கு மீறிய கடனாக இந்த ஜாதகர் வாங்கி கொண்டால் ஜாதகருக்கு பிரச்சனை. ஆனா இந்த காலகட்டம் தான் ஜாதகர் கடனை வாங்கணும், வாங்கலைன்னா நோய் வரும். அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஜாதக ரீதியாக எங்க இருக்கிறார்? ஆறுக்கு பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப ஜாதக ரீதியா பூர்வீக கடன், இவர் வாங்கி வந்த கடன், அப்ப அந்த கடனை எல்லாம் அவர் அடைக்கணும். அப்ப கடனுக்கு உண்டான அமைப்புலாம் இருக்கு. பூர்வீக கடன், மாம மச்சன கடன், அதே மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு உண்டான கடன், குழந்தைகளுக்கு உண்டான கடன், இது எல்லா கடனும் ஜாதகர் முன்னோர்களுக்கு உண்டான கடன், இளைய பெரிய அண்ணன் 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 தம்பிகளுக்கு உண்டான கடன், இதெல்லாம் ஜாதகர் அடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால ஜாதகர் இந்த காலகட்டம் சுபகடனாக அஷ்டமாதிபதியான புதனும் சேர்ந்திருக்கிறதுனால தேவையில்லாத கடனாக உருவாக்கி கொள்ளாமல் ஜாதகர் வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்துக்கு மட்டும் கடன் வாங்கினால் இந்த ஏழுக்கு போகும்போது அடைக்க முடியும், அடைபட்டக்கூடிய கடனாக அது இருக்கும். அதுல சொத்தாக வீடு அமையும், வண்டி வாகனம் அமையும், பூமி சொத்தாக அமையும். அப்படிங்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் எல்லை மீறி அதிகப்படியான ஒரு கடனாக நீங்க வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல சொல்லப்பட்டது. இனிய நல்லதொரு ஆய்வில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.